ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ குலதிலக நரேந்திர ராஜா பராக் பராக் பராக்.
வாயாலே வடை சுட்டு பக்கோடா விற்க சொன்ன பேயரசு பொய் மூட்டை கோமானே போற்றி போற்றி. மணியடித்து கைத்தட்டி கொரோனாவை ஓடவிட்ட அறிவியலின் ஆசானே ஐன்ஸ்டீனே போற்றி போற்றி. போராடும் வீரர்களால் ஓர் நாளில் செங்கோலும் தள்ளாட்டம் காண வைத்த கோமாளி போற்றி போற்றி.
ஏன் நீர் கூட சேர்ந்து பாட மாட்டீரோ?
படவா ராஸ்கல்.
ம், இருக்கட்டும் இருக்கட்டும். எவ்வளவு பெரிய முதலாளி, இப்படியே விசிறுவீர்? கொண்டாரும். இப்படி வீச வேண்டும். வீசும். அமைச்சரே, இப்படி வாரும். யார் இவன் புதியவனாக இருக்கிறான்? நன்றாக விசிறக்கூட தெரியவில்லை.
நம்முடைய மந்திரி தான் அவர்.
நம்முடைய மந்திரியா?
ம்.
பார்த்ததை போல் தெரியவில்லையே.
அண்ணா, நீங்கள் தான் அவைக்கு வருவதே இல்லையே, எப்படி தெரியும்? மன்னரை காண வந்தவரை உள்ளே அனுப்புங்கள்.
சொல், என்ன உன் பிரச்சனை?
அண்ணா, நீங்க ஆட்சிக்கு வந்தப்போ வருஷம் வருஷம் ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னீங்க.
ஆமாம், சொன்னேன். அதற்கு என்ன இப்பொழுது?
இதை நம்பி காத்திருந்து காத்திருந்து ஒன்பது வருஷமா வயதானதான் மிச்சம்.
இளைஞர்களுக்குத்தான் நான் ஏராளமான திட்டங்களை அறிவித்திருக்கிறேனே. சமீபத்தில் கூட பக்கோடா போட்டு பணக்காரன் ஆவது எப்படி என்கிற திட்டத்தை அறிவித்திருக்கிறேன்.
அதையும் செஞ்சு பார்த்து மன்னா, மக்கள் கையில பணம் இல்லை, யார் வந்து வாங்குவாங்க? அந்த கடையை இழுத்து சாத்தி விட்டேன்.
அப்படியா அமைச்சரே?
மன்னா?
மக்கள் கையில் பணம் இல்லையாமே.
ஆமாம் மன்னா, கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் தானே ஐநூறு ரூபாய் நோட்டையும் ஆயிரம் ரூபாய் நோட்டையும் செல்லாது என்று சொன்னீர்கள்.
ஆமாம் ஆமாம், சொன்னேன். கருப்பு பணம் எல்லாம் ஒளிந்திருக்கும் அல்லவா? கஜானாவுக்கு பணம் நிறைய வந்து சேர்ந்திருக்குமே.
அதுதான் இல்லை மன்னா, கருப்பு பணமும் ஒழியவில்லை, கஜானாவிற்கு ஒரு ரூபாய் கூட வரவும் இல்லை. பொதுமக்கள் அனைவரும் ஏடிஎம் வாசலிலும் பேங்க் வாசலிலும் நின்று இறந்து போனதுதான் மிச்சம்.
நம் நண்பர்களுக்கு ஒன்றும் ஆபத்தில்லையே?
நமது நண்பர்களுக்கு ஒன்றும் ஆபத்தில்லை மன்னா. உங்களது உத்தரவுப்படி புதிய ரூபாய் நோட்டுகளை அவரவர்கள் வீட்டிலேயே டெலிவரி செய்து விட்டோம்.
அப்பா, நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். ஏன் மாமி, எல்லா பொருளும் விலையேத்தியுமா நம் கஜானா இன்னும் நிரம்பவில்லை?
அதுதான் இருக்கிற பணத்தையெல்லாம் எடுத்து உங்க நண்பர் முதானிக்கு வாரி வழங்கிட்டீங்களே.
தம்பி, நீங்கள் வேண்டுமானால் எங்கள் பார் ரூமில் வேலைக்கு சேர்ந்து கொள்வீர்களா?
என்ன வேலைங்க ஐயா?
வார் ரூம் என்றால் தெரியாதா? பரபரப்பான செய்திகளை தந்து கொண்டே இருக்க வேண்டும். புதிய புதிய புழுகுகளை எல்லாம் புழுகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஊருக்குள் சாதி சண்டை, நாய் சண்டை, பேய் சண்டை என்று ஏதாவது ஒரு சண்டையை கிளப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நம் ஆட்சியை பற்றி யாரும் குறை கூறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான்.
எனக்கு வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மானங்கட்ட பொழப்பு எனக்கு வேண்டாங்க ஐயா.
சரி சரி, இப்போ அகண்ட பாரதம் அமைத்திருக்கிறால் அழைக்கிறேன், அப்பொழுது வந்து உன் வேலையை செய். போ.
மன்னா மன்னா
மன்னா.
என்ன?
மன்னா?
என்ன?
அடுத்தவரை வர சொல்லலாமா?
வர சொல்லி தொலையும்.
யாரெங்கே? அடுத்தவரை அனுப்புக.
யாரம்மா நீ? புதிய கட்டடமே குலுங்குகிறது.
வணக்கம் அண்ணா. நீங்க ஆட்சிக்கு வந்தப்போ நானூறுரூவா இருந்த சிலிண்டர் விலை இப்போ ஆயிரத்தி இரநூறுவா ஆயிடுச்சு. அரிசி, பருப்பு, சர்க்கரை எல்லா விலையும் மூணு மடங்கு ஏறி போச்சு. வாழவே வழி இல்லை மண்ணா.
உங்களை மாதிரி இருக்கீங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அருமையான திட்டங்களை வச்சிருக்கான். அதாவது ஊருக்கு ஊரு புதுசு புதுசா கோயிலும் பெரிய பெரிய சிலைகளுமா வைக்க போறோம். அங்க போய் நீங்க உங்க கஷ்டங்களை எல்லாம் சொல்லுங்க, உங்க கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும். புறப்படும் புறப்படுங்க. என்ன ஐயா இது? ஆன்டி இந்தியன்ஸாவே வந்து கொண்டு இருக்கிறார்கள். யார் செய்த சதி இது?
அண்ணா, பாலை உள்ளே வையுங்கள். தற்போது வந்திருப்பவரை பார்த்தால் நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். உங்கள் மீது புகழ்ந்து பாடுவதற்காகவே பாடலை ஏற்றி கொண்டு வந்திருக்கிறார்.
அப்படி என்றால் அவனை அல்லவா முதலில் அழைத்திருக்க வேண்டும்.
சரி மன்னா, யாரெங்கே? உடனே அவரை உள்ளே அனுப்புங்கள்.
வாரும் வாரும்.
மன்னா, இவர்தான் தம்பி குன்று, தமிழ்நாட்டிலிருந்து வருகிறார். அங்கே இவரை ஆந்திரா புலி என்பார்கள்.
தமிழ்நாட்டிலிருந்து வருகிறாரோ? உம்
ஆமாம் மன்னா, தமிழ்நாட்டிலேயே இருபதாயிரம் புத்தகங்களை படித்த ஒரே அறிவாளி இவர்தான்.
என்னது, இருபதாயிரம் புத்தகங்களை படித்தவரோ? என்னை விட பெரிய புழுகினியா இருக்கானே.
ஆமாம் மன்னா, அதனால் தானே உங்களுடைய பிரதிநிதியாக தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். உம் வாசியும் வாசியும்.
அண்டம் கிடுகிடுக்க பிண்டம் நடுநடுங்க அகண்ட பாரதம் அமைத்து புவியால பிறந்தவனே உன் புகழ்பாட வந்திருக்க.
ஆக ஆக பாடு.
கட்டாத காலேஜில் இல்லாத கோர்ஸ் படிச்சு தீவித்த டேஷனிலே இப்ப ரயிலை எல்லாம் நீ வித்த. தீ வித்த டேஷனில இப்ப ரயிலை எல்லாம் நீ வித்த. முதலையோடு விளையாண்டதா கண்ணீர் விட்ட, முதலையோடு விளையாண்டதா கரடி விட்ட, ஏழத்தாயின் மகன்னு கண்ணீர் விட்ட, முதல கண்ணீர் விட்ட. ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பே, எண்பத்தி ஆறு இன்ச்சு வாயே, எத்தனை எத்தனை வேஷம் போட்டாலும் கொண்டைய மறைக்காத கொள்கை வீரன் நீ.
ஆஹா ஆஹா ஆஹா.
நட்புக்காக நாட்டை வித்த, நாட்டுக்காக தாடி விட்ட, தாடி மட்டும்தானே விட்ட.
நிறுத்து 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 நிறுத்து. எனக்கு தான் சொந்த புத்தியும் இல்ல, சொல்லு புத்தியும் இல்ல. உனக்கு எங்க போச்சு? எவங்கிட்டயே எழுதி வாங்கிட்டு வந்து இங்க ஒப்பிச்சிட்டு தெரியுது. படவா ராஸ்கல். இதனாலதான் நான் தெக்க தலை வச்சே படுக்கிறது.